பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். புனித பேதுரு எழுதிய இரண்டாவது திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 9-10 வரை. இறைப்பற்று உள்ளவர்களை சோதனையில் இருந்து விடுவிக்கவும், நேர்மையற்றவர்களை தண்டனைக்குள்ளாக்கி இறுதி தீர்ப்பு நாள் வரை வைத்திருக்கவும் ஆண்டவருக்கு தெரியும். குறிப்பாக கெட்ட இச்சைகள் கொண்டு ஊனியல்பின்படி நடப்பவர்களையும் அதிகாரத்தை புறக்கணிப்பவர்களையும் அவர் தண்டிப்பார். இவர்கள் துணிச்சல் உள்ளவர்கள், அகந்தை உள்ளவர்கள், மேன்மை பொருந்தியவர்களை பழித்துரைக்க அஞ்சாதவர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்று அதிகாலையிலும் நாம் அனைவரும் ஒரே குடும்பமாக இணைந்து இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் தரிசித்துக் கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திருப்பெயர் மகிமைப்படும்படியாக இந்த நாளிலே நாம் வாழ்வோம். நம்மை சோதிப்பதற்காக சாத்தான் யார் வழியாகவும் செயலாற்றிக் கொண்டு இருப்பான். நம்மை வேதனைப்படுத்துவதற்காக சாத்தான் நம்மை பற்றி தவறான தம்பட்டங்களை அடித்து கொண்டு இருப்பான். நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடாது, கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்கக்கூடாது என்பதற்காகவே சாத்தான் தீய விதைகளை ஒவ்வொரு மனிதருடைய இதயத்திலும் விதைத்து கொண்டு இருப்பான். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே, அப்படிப்பட்ட நாட்களிலே மிகவும் கவனமாக நாம் இருக்க வேண்டும். ஏனென்றால் சாத்தான் செயலாற்றும் பொழுது, சாத்தான் யார் வழியாகவும் செயலாற்றும் பொழுது அந்த மக்கள் நம்மை மிகவும் கடுமையான எண்ணத்தோடும் நம்மை அதிகாரத்தோடும் ஆழ்வார்கள் என்பதை நாம் புரிந்திருக்க வேண்டும். அந்த நேரத்திலே நாம் கடவுள் மீது நம்பிக்கை வைத்து கடவுளோடு இணைந்து இருக்கும் பொழுது நாம் ஆண்டவருடைய மகிமையை காண முடியும். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வதை பார்க்க முடியும். அன்பார்ந்தவர்களே, எதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். பாவங்களில் இருந்து மக்களுக்கு மீட்பு கொடுப்பதற்காக, பாவங்களில் இருந்து மக்களை மீட்டு ரட்சிப்பதற்காக, இறை பற்று உள்ளவர்களை சோதனையிலிருந்து விடுவிப்பதற்காகவும், நேர்மையற்றவர்களை பாவத்திற்கு மேல் பாவம் செய்து பொய்களை பேசிக்கொண்டு மற்றவர்களை வேதனைப்படுத்தி கஷ்டப்படுத்தி அதில் சுகத்தை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறவர்களை தண்டிப்பதற்காகவும் அவர் இந்த உலகத்திற்குள் கடந்து வந்தார். ஆனால் யாரெல்லாம் மனம் மாறி உண்மையிலே தன்னுடைய குறைகளையும் பலவீனங்களையும் சோதனைகளையும் துக்கங்களையும் கண்ணீர்களையும் பாவ பழக்க வழக்கங்களையும் ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் மீட்டு ரட்சிப்பார். எனவே இந்த நாட்களிலே நாம் அதிகாரத்தை ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி அவற்றை தவறான வழியில் பயன்படுத்தி விடாதபடி ஒவ்வொரு நாளும் நல்வழியில் பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவ்வாறு தவறான வழியில் பயன்படுத்தக்கூடிய அநேக பேர் நரகத்தில் இருப்பதை பார்க்க முடிகின்றது. அநேக ஆயர்கள் கூட உத்திரிக்க ஸ்தலத்திலும் நரகத்திலும் இருப்பதை பார்க்க முடிகின்றது. அவர்கள் அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்ட மந்தைகளை சிதறடித்தவர்களாக இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே உத்திரிக்க ஸ்தலத்தின் துயரங்கள் என்ன என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். உத்திரிக்க ஸ்தலத்திலே பெரும் துயரத்தின் காரணம் என்ன? கடவுளை மன நோகம் செய்த துணிகரமான பாவங்களும் ரகசிய பாவங்களும், பாவங்களை அறிக்கையிடாமல் பெயர் அளவில் போய் பாவ சங்கீர்த்தனம் செய்து கொண்டு நாம் இந்த உலகத்தில் பரிசுத்தவனாக நடித்து கொண்டு மற்றவர்களுக்கு முன்பாக ஒரு நல்லவனாக நடித்து கொண்டு கடவுளை ஏமாற்றி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் உத்திரிக்க ஸ்தலத்திலே மிகுந்த துயரம் அடைவார்கள். எனவே இதை குறித்து நாம் ஆச்சரியப்பட வேண்டிய காரியம் ஒன்றுமில்லை. ஏனென்றால் அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது இங்கு இருந்தவர்களை அடக்கி ஆண்டவர்கள், இங்கு இருந்தவர்கள் கடவுளோடு இருந்து ஜெபித்த பொழுது அவர்களுக்கு விரோதமாக செயல்பட்டவர்கள், கடவுளுக்கு எதிராக துணிகரமான பாவங்களை செய்தவர்கள், இறை பற்று அற்றவர்களாக வாழ்ந்தவர்கள், நம்பிக்கைக்குரியவர்களை வேதனைப்படுத்தியவர்கள், அவர்கள் படும் துயரத்தை அங்கே அவர் அறிவார்கள் என்பதை நாம் புரிந்திருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இவர்கள் மோட்சத்தின் மாட்சிமையை இழந்து போய் ஒரு பகுதியிலாவது எப்படியாவது நாம் விடுதலை அடைந்து சென்றுவிட வேண்டும் என்று போராடி கொண்டு இருக்கக்கூடியவர்கள், அந்த துயரங்கள் அவர்களை வாட்டிக்கொண்டு இருக்கும். கடவுளுக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நடந்த ஒரு புதுமையை சொல்லி உங்களுக்காக நான் செபிக்கின்றேன். ஸ்பெயின் நாட்டில் உள்ள மத்ரீட் தேவ தாய்க்கு, மக்ரீத் அம்மாள் என்று சொல்லலாம், மக்ரீட் என்று சொல்லலாம், தேவ தாய்க்கு ஸ்தோத்திரமாக ஒரு கன்னியர் மடத்தை கட்டுவதற்காக அங்கே மெண்டோஷா என்பவர் புனித தெரசம்மாளுக்கு தனது வீட்டில் இருந்த ஒன்றை உத்திரிக்க ஸ்தல ஆத்துமாக்களுக்கு விழா அன்று விழா எடுத்த நாளன்று அவர் காணிக்கையாக கொடுத்தார். அவர் அந்த இடத்தை கொடுத்த பிறகு அவரிடம் தெரசாமாவிடம் பேசிவிட்டு அவர் அடுத்த நாளே மரித்து போனார். அன்று இரவே ஆண்டவர் புனித தெரசாமாவுக்கு கனவில் தோன்றி, தெரசாமா அங்கிருந்து இன்னொரு இடத்தில் மடம் கட்டி கொண்டு இருந்த இடத்திற்கு சென்று விட்டார்கள். அங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருக்கு கனவில் தோன்றி அவரிடம் சொன்னது, நீ அந்த கோயிலின் சுவரை உனக்காக கொடுத்திருக்கக்கூடிய, ஆலயத்திற்காக கொடுத்திருக்கக்கூடிய அந்த வீட்டின் சுவர் உடைந்து போய் இருக்கின்றது, அதை நீ சரி செய்து அங்கே ஒரு பூஜை, ஒரு திருப்பலி நடத்தக்கூடிய நேரத்திலே இந்த மென்டோஷா என்று சொல்லக்கூடியவர்கள் ஆத்துமா மோட்சத்திற்குள் கடந்து செல்லும், அதுவரை உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லிவிட்டார். தெரசம்மாவு மிகவும் தொலைவில் இருந்தபடியினால் அவரால் அங்கு வர முடியவில்லை. அவர் மீண்டும் ஆண்டவர் அவருக்கு தரிசனமான பிறகு மிகுந்த வேதனை அடைந்தார். அவர் கொடுத்த அந்த மனிதர் கொடுத்த இடத்திற்கு கடந்து வந்து ஆயரிடம் பெர்மிஷன் வாங்கி கொண்டு வந்து அந்த சுவரை கட்டினாராம். அன்பார்ந்தவர்களே, அவர் அந்த சுவரை கட்டி முடித்து ஆயரை வைத்தே அந்த ஒரு திருப்பலியை நிறைவேற்றி இருக்கின்றார். அந்த மென்டோஷா என்று சொல்லக்கூடியவருடைய ஆத்துமாவுக்காக. அந்த திருப்பலி முடிந்த உடனே அந்த ஆத்துமா தெரசம்மாவிடம் தோன்றி அவருக்கு நன்றி செலுத்திவிட்டு மோட்ச பாக்கியத்திற்குள் கடந்து சென்றதாம். அன்பார்ந்தவர்களே, உடனே தன்னுடைய மடத்தில் உள்ள ஒவ்வொரு அருட்சகோதரிகளுக்கும் புனித தெரசா அம்மாள், தெரசா அவிலா அம்மாள் கட்டளையிட்டு உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கும்படியாகவும் ஒவ்வொருவரும் திருப்பலியிலே உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக மன்றாட வேண்டும் என்று சொல்லி ஜெப கருத்துக்களை கொடுத்து ஜெபிக்க சொன்னாராம். அன்பார்ந்தவர்களே, ஆயிரக்கணக்கான ஆத்துமாக்கள் மோட்ச பாக்கியத்தும் அடைந்ததை அவர் பார்த்திருக்கின்றார். இந்த நாட்களிலும் கூட நீங்கள் கோயிலுக்கு தான தர்மம் செய்திருக்கலாம், கோயில் கட்டுவதற்கு உதவி செய்திருக்கலாம், ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்திருக்கலாம். அதை நினைத்து பெருமை பாராட்டி நீங்கள் தம்பட்டம் அடித்துக்கொண்டு அலைந்தீர்கள் என்றால் உங்களுடைய ஆத்துமா கண்டிப்பாக ரட்சிக்கப்படாது. எனவே நம்முடைய ஆத்துமா ரட்சிக்கப்பட வேண்டுமே என்றால், நமது ஆத்துமா மோட்ச பாக்கியத்திற்கு போக வேண்டுமே என்றால் எவ்வளவு உதவி செய்தாலும் நாம் போக முடியாது. ஆண்டவருடைய விருப்பம் இருக்க வேண்டும். அந்த விருப்பத்திலே நீங்கள் உண்மையாக நடந்திருக்க வேண்டும், உண்மையாக உதவி செய்திருக்க வேண்டும், உண்மையாக திருப்பலியில் பங்கு கொண்டு இருக்க வேண்டும், உண்மையாக மனமருந்தி ஆண்டவரிடம் ஜெபித்திருக்க வேண்டும், உண்மையாக கடவுளோடு இணைந்திருந்து ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எனவே உத்திரிக்க ஸ்தலத்தில் துயரத்தினின்று நீக்கப்படும்படியாக நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் மன்றாடுவோம். இரக்கமுள்ள இயேசு, நமது குடும்பத்தில் மரித்து போன இறந்தவர்களாக்கு மற்றும் நம்முடைய நண்பர்கள், உறவினர்கள் ஒவ்வொருவருக்கும் நித்திய இளைப்பாறுதலை கொடுக்க வேண்டும் என்றும் நாம் மன்றாடுவோம். அன்பார்ந்தவர்களே, நாம் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக உண்மையிலும் உண்மையுமாக ஜெபிக்கும் பொழுது அவர்கள் நமக்கு நன்றி உள்ளவர்களாக இருப்பார்கள், ஏதாவது ஒரு விதத்தில் உதவி செய்து கொண்டு இருப்பார்கள். எனவே கண்களை மூடி சில மணி துளிகள் நற்கருணை நாதரிடம் நாம் உற்சாகத்தோடு மன்றாடுவோம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்து உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காகவும் மரித்து போன ஆத்துமாக்களுக்காகவும் ஜெபிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்து கொண்டு இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உத்திரிக்க ஸ்தலத்திலே துயருற்று கொண்டிருக்கக்கூடிய ஆத்துமாக்கள் உண்டு, வேதனையுற்று கொண்டு இருக்கக்கூடிய ஆத்துமாக்கள் உண்டு. ஒவ்வொருவரும் பெரும் துயரத்தினால் ஆண்டவரே அங்கிருந்து மீட்படையாதபடி இன்னும் கஷ்டங்களினால் வேதனையுற்று கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே எங்களுடைய சிறிய ஜெபத்தை கேட்டும் யார் யாருக்கெல்லாம் எங்களுடைய ஜெப உதவி தேவைப்படுகின்றதோ அவர்களை உத்திரிக்க ஸ்தலத்திலிருந்து மீட்டும் உமது பாதம் அழைத்து செல்வீராக. அநேக குடும்பங்களிலே மக்கள் திருப்பலி ஒப்பு கொடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவருடைய ஜெபங்களை கேட்டும் ஆண்டவரே ஆத்துமாக்களை மீட்டு ரட்சிக்க வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நாளிலும் கூட தகப்பனே, இறை பற்று உள்ளவர்களை சோதனையிலிருந்து விடுவிக்க நீர் வந்திருக்கின்றீர். இறை பற்று இல்லாமல் தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிற மக்களை கண்டித்து தண்டித்து திருத்தி மீண்டும் உமது பாதம் அழைத்து வர நீர் சித்தமாக இருக்கின்றீர். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் பலப்படுத்தும், பலவீனங்களை எடுத்து மாற்றும். இந்த அருமையான நாளிலும் நேரத்திலும் கூட நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, விசுவாசத்தோடு நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு தொடர்ந்து உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.